சமையலறை சின்னதாக இருக்கா? பொருட்களை விற்க இடமே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. ஒரே ஒரு தூக்கி போடுற ஃபுட் பாக்ஸ் இருந்தால் போதும். உதாரணமாக இதில் 4 வகையான வத்தல் வகைகள் இருக்குது. அதுக்கு இந்த ஒரு ஃபுட் பாக்ஸே போதுங்க. ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக போட்டு வச்சோம்னா நிறைய இடம் அடைக்கும். இது போல் ஒரு அட்டைப்பெட்டி வச்சிடலாம். இந்த இடையில வந்து இந்த அப்பளம் வச்சிடலாம். இந்த பாக்ஸில் வந்து நாம் அப்பளப்பூ வைக்க போகிறோம். இது போல் ஜூஸ் பாட்டிலையோ வாட்டர் பாட்டிலையோ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண வாட்டர் பாட்டிலை வச்சு சுண்டைக்காயை அதில் நிரப்பிடலாம். இன்னொரு ஜூஸ் பாட்டில் கட் பண்ண அதில் வந்து மிளகா வத்தலை அடுக்கிடலாம். அப்படியும் கொஞ்சம் இடம் பாக்கி இருக்குது, இடைவெளி இருக்குது. அதில் வந்து அத்தி வத்தலையோ இல்லை கொத்தவரங்காய் வத்தலையோ அதில் அடுக்கி வச்சுக்கலாம். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே போதும். உங்களுக்கு என்ன வத்தல் வேணுமோ அதை நீங்கள் பொரிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.